விபி ஜி ராம்ஜியினுடைய திட்டத்தின்படி 125 நாட்கள் அவர்களுக்கு வேலை கொடுக்கின்ற இந்த அரிய ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு. அப்போது இன்றைக்கி இந்த சட்டத்தை அவங்க பாராளுமன்றத்திலெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் இன்றைக்கி இங்கே வந்து தேர்தலுக்காக எலெக்ஷனுக்காக அவங்க வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தையே நம்ம வந்து எடுத்துட்டோம், இந்த வேலை வாய்ப்பையே பறிச்சிட்டோன்ற ஒரு பொய்யை எப்படி சொல்ல முடியுது? ஏன்னா நான் இங்கே வந்து இது எங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட ஒரு பொய்யை சொல்கிறதுக்கு திமுகவுக்கு ஒரு கூச்சாமல் ஒரு பொய் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு மக்களை வந்து திசை திருப்பி கொண்டு இருக்கிறார்கள். இதில் மேலும் சாகுபடி நேரம், விவசாயத்துக்கு செய்கிற சாகுபடி நேரம் 60 நாட்களாக இந்த இதில் விவசாயிகளுக்கு வேலைக்கு, ஏன்னா விவசாயிகள் இடத்துல இன்றைக்கி வேலைக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி எங்கே போனாலும் சார் 100 அந்த திட்டத்தை விவசாய வேலைக்கும் சேருங்க அப்படின்றது மக்களுடைய கோரிக்கைகளாக இருந்தது. இப்போ அதுலேயும் அவர்களுக்கு குறைந்தபட்சம் 60 நாள் சாகுபடிக்கு இந்த வேலையாட்களை பயன்படுத்த முடியும் என்ற அந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. நான் கேட்குறேன் திரு stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த திட்டத்தில் எங்கேயாவது இந்த சட்டத்தில் இந்த திட்டத்தில் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா? நீங்கள் எங்கே சொன்னாலும் சரி, நாம் நேரடியாக விவாதிக்க நான் தயார், எங்களுடைய ஸ்டூடியோ தயார், டிடி இது பப்ளிக் ப்ராட்காஸ்டர்னுடைய ஸ்டூடியோ, நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம், நேரடியாக நாம் இதை விவாதம் செய்வோம். மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும், மக்களை திசை திருப்பும் செயலை நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த 100 நாள் என்ற இருந்த வேலையை 125 நாட்களுக்கு உயர்த்தி கொடுத்திருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. நீங்கள் என்ன சொன்னீங்க? 150 நாள் நான் கொடுப்பேன்ட்டு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில், பொய்யான தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க. 5 வருஷம் ஆச்சு, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. உங்கள் தேர்தல் வாக்குறுதியே பொய்யான வாக்குறுதி, அதில் பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இப்போ வேறு மறுபடியும் குழு, எப்படி பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றலாம் என்பதற்கு மறுபடியும் ஒரு குழு. இப்படி மக்களை ஏமாற்றுவதை நிறுத்திவிட்டு ஒரு நல்ல சட்டம், மக்களுக்கு 125 நாட்கள் வேலை கொடுக்கின்ற இந்த விபிஜி ராம்ஜி என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள். மக்கள் அதை மக்களுக்கு பிரயோஜனமுள்ள அந்த திட்டத்தை, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டத்தை தயவுசெய்து நீங்கள் மக்களை ஏமாற்றும், மக்களை திசை திருப்பும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன்.